الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أبي هريرة رضي الله عنه قال: صلى النبي صلى الله عليه وسلم إحدى صلاتي العشي ركعتين ثم سلم ثم قام إلى خشبة في مقدم المسجد إلى آخر الحديث. متفق عليه. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக சஜ்தத்து சஹு என்று சொல்லக்கூடிய தொழுகையில் மறதி ஏற்பட்டால் அல்லது ஏதாவது குறை ஏற்பட்டால் அதிகமாகிவிட்டதென்றால் அதற்காக செய்யக்கூடிய சஜ்தத்து சஹுவுடைய சட்டங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று நாம் பார்த்தோம் முதல் ஹதீஸில் தொழுகையில் குறை ஏற்பட்டால் நாம் சஜ்தத்து சஹு சலாம் கூறுவதற்கு முன்னால் நாம் இரண்டு சஜிதா நாம் அதற்கு பரிகாரமாக நாம் செய்ய வேண்டும். இன்ற ஹதீஸு நீளமான ஹதீஸு, 351வது ஹதீஸு, புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இதில் ஒரு சம்பவம் இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அசருடைய தொழுகையை இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு சலாம் கூறிவிட்டார்கள். பிறகு அவர் மஸ்ஜிதுடைய ஒரு ஓரத்தில் இருக்கக்கூடிய மரக்கட்டையின் பக்கம் சென்று அதன் மேல் தம் கையை ஊன்றி கொண்டு நின்றார்கள். அங்கே இருந்தவர்கள் அபூபக்கர் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா பெரிய சஹாபாக்கள் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்பதற்கு அச்சம் கொண்டு அவர்களால் எதுவுமே கேட்க முடியவில்லை. மற்றும் தொழுகையை முடித்துவிட்டு விரைவாக சென்றவர்கள் அவர்கள் என்ன கூறினார்கள், தனக்கிடையே தொழுகை சுருக்கப்பட்டது என்று அவர்கள் கூறிவிட்டு சென்று விட்டார்கள். பிறகு அந்த நேரத்தில் துல்யதீன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அவர்களிடம் கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே, தொழுகையில் நீங்கள் உங்களுக்கு மறதி ஏற்பட்டு விட்டதா அல்லது தொழுகை குறைந்து விட்டதா, குறைக்கப்பட்டதா என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் மறக்கவும் இல்லை, தொழுகை அது குறைவு ஏற்படவும் இல்லை என்று கூறும் பொழுது, இல்லை அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று அவர் திரும்பவும் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம் அதை அங்கீகரித்து சஹாபாக்கள் அதை ஆம் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்காத்து அங்கு தொழுது பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறினார்கள். பிறகு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கூறி 2 சஜிதாவை செய்தார்கள். பொதுவாக தொழுகையில் செய்யக்கூடிய சஜிதாவை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்தார்கள். பிறகு சலாம் கூறினார்கள் என்ற நீளமான ஹதீஸ் வருகின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நாம் பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸில் அதிகமாக தொழுகையில் அதிகமாகிவிட்டது. தொழுகையில் அதிகமாகிவிட்டது என்றால் எப்படி? இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 தொழுகையை 2 ரக்காத்தை தொழுகவில்லை, அப்பொழுது எப்படி அதிகமாகிவிட்டது என்றால் ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், 2 ரக்காத்திற்கு பிறகு மூன்றாவது ரக்காத்திற்காக எழுந்திருக்க வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஒரு சலாமை அதிகப்படுத்தி விட்டார்கள். ஆக இங்கு தொழுகையில் அதிகமாகிவிட்டது. ஆக தொழுகையில் அதிகமாகி நாம் ஏதாவது ஒரு அமலை அதிகமாக செய்துவிட்டோம் என்றால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஹதீஸ் நமக்கு வழிகாட்டுகின்றது. இந்த ஹதீஸில் நிறைய பலன்களை நாம் பெறலாம். முதல் விஷயம் பாருங்கள், சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை, அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அவர் 2 ரக்காத் தொழுதுவிட்டு அவர் முழுமைப்படுத்தி விட்டார் என்று எண்ணினார்கள். ஆக இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் சில நேரத்தில் மறதி ஏற்படும். இது அவர் ஒரு மனிதன் என்ற ஒரு ஆதாரம் இருக்கின்றது. இரண்டாவது விஷயம், இந்த அமர்வில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டவுடனே, என்ன அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகை சுருக்கப்பட்டதா அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா? ஏனென்றால் நாம் அனைவரும் அறிவோம், வஹி வரக்கூடிய அந்த காலத்தில் தொழுகை 2 ரக்காத்தை 4 ரக்காத்தாக மாறுவதும் அல்லது 4 ரக்காத் 2 ரக்காத்தாக மாறுவதும் என்பது அது சாத்தியமாக இருந்தது. ஏனென்றால் வஹியுடைய காலமாக இருந்தது. அதனால்தான் சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த துல்யதீன் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி கேட்டார்கள், அது குறைக்கப்பட்டதா அல்லாஹ்வுடைய தூதரே என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு எந்த ஒரு மார்க்கத்தில் எந்த ஒரு விஷயம் குறையும் குறையாது, எந்த ஒரு விஷயம் அதிகப்படுத்தவும் முடியாது. எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மார்க்கத்தை விட்டு சென்றார்களோ, சஹாபாக்கள் எந்த மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றினார்களோ அதுதான் மார்க்கம், வேறு எதுவுமே மார்க்கமாக இருக்காது அன்புக்குரியவர்களே. இது நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
மூன்றாவது விஷயம் பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸில் அபூபக்கர் மற்றும் உமர் ரலியல்லாஹு அந்த இடத்தில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய அந்த அச்சம் இருந்தது. எங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அவர்களோட அந்த அச்சம் நம்முடைய மனசில் இருந்தது. இது ஒரு தனிப்பட்ட ஒரு அன்பும் மற்றும் அந்த மரியாதை கலந்த ஒரு பயமாக இருக்கும். இது நாம் நம்முடைய ஆசிரியர்களிடம் இருக்கட்டும், நம்முடைய மிகவும் ஒரு சிறந்த அந்தஸ்து இருக்கக்கூடியவர்களிடம் நாம விரும்பவும் செய்வோம் அவர்களை. அதே போல ஒரு தயக்கம் என்ற விஷயங்கள் அது ஏற்படும். இது இயல்பான ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நான்காவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை துல் யதீன் என்று கூறுவார். துல் யதீன் என்பது நீளமான இரண்டு கையுடையவர்களுக்கு என்று சொல்லப்படும். பொதுவாக அனைவருக்கும் இரண்டு கை தான் இருக்கும். அவருக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கின்றனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கக்கூடிய இந்த வார்த்தை அவருக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்தது. ஆக ஒருவருக்கு நாம பெயர் சூட்டி கூப்பிட வேண்டும் என்றால் அவருக்கு புண்படாத போல இருக்கும் என்றால் அவர் விரும்பக்கூடிய வார்த்தை இருக்கும் பொழுது அதை நாம பயன்படுத்தலாம். இது அனுமதிக்கப்பட்டது. ஐந்தாவது விஷயம் மிக முக்கியமானது, நாம் இந்த அமர்வில் பார்ப்பது, தொழுகையில் அதிகமாகி விட்டதென்றால், தொழுகையில் ஏதாவது ஒரு அமல் நாம் அதிகமாக செய்து விட்டோம் என்றால் அந்த நேரத்தில் நாம சலாம் கூறிவிட்டு சஜ்தத்து சஹு செய்ய வேண்டும். தொழுகைக்குடைய சலாம் நாம கூறிவிட்டு பிறகு சஜ்தத்து சஹு செய்து பிறகு சலாம் நாம கூற வேண்டும். இது எப்பொழுது? தொழுகையில் அதிகப்படுத்தி விட்டோம் என்றால். இங்கு அதிகம் எப்படியானது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்காத்தில் எழுந்துக்க வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? சலாமை அதிகப்படுத்தி விட்டார்கள். ஆக இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறிவிட்டு பிறகு சஜ்தத்து சஹு செய்து அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? சலாம் பிறகு கூறினார்கள். ஆறாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, நாம் தொழுகையில் 2 ரக்காத்தோ 3 ரக்காத்தோ நாம் விட்டு விட்டோம். நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகின்றார்கள் என்றால், அந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம் என்றால் உடனடியாக நாம எழுந்து நின்று விட்ட தொழுகையை, விட்ட அமலை நாம தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். தனியாக நாம் திரும்பவும் முதலிலிருந்து தொழுக வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஏனென்றால் இந்த ஹதீஸில் பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்கா தொழுகை, அஸருடைய தொழுகை தொழுது விட்டார்கள். பிறகு சஹாபாக்கள் நினைவுபடுத்தும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்கா தொழுகையை தான் தொழுதார்கள். 4 ரக்கா திரும்ப முதலிலிருந்து தொழுக வேண்டும் என்று தொழுகவில்லை. ஆக இந்த விஷயம் நாம் மறந்து விட்டோம். நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது அல்லது நம்முடைய தொழுகை பள்ளிவாசலில் தொழக்கூடிய பொழுது நமக்கு யாராவது நினைவுபடுத்தும் பொழுது அது நமக்கு உறுதி வந்து விட்டது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் விட்ட தொழுகையை அதே நிலையில் நாம் எழுந்து நின்று நாம முழுமைப்படுத்திவிட்டு சலாம் கூறி நாம் என்ன செய்ய வேண்டும்? சஜ்தத்து சஹு செய்ய வேண்டும். இங்கு ஆக சில உலமாக்கள் ஒருவர் பேசிவிட்டார், தொழுகை முடித்து பேசிவிட்டார் என்றால் முடிந்தது, அவர் தொழுகை விட்டு வெளியேறிவிட்டார், திரும்பவும் அவர் முதலிருந்து தொழுக வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் இந்த ஹதீஸில் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுகள் இங்க நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை குறைக்கப்பட்டதா அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, தொழுகை நான் மறக்கவும் இல்லை, குறைக்கவும் படவில்லை என்று வார்த்தைகள் கூறினார்கள். பிறகு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை சம்பந்தப்பட்ட பேச்சுகளை பேசி அதற்கு பிறகு தொடர்ச்சியாக 2 ரக்காத்தை மட்டும்தான் தொழுதினார்கள். ஆக இந்த சம்பவத்தில், இந்த புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நாம் அறியக்கூடியது, நாம் தொழுகை சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய அந்த வாய்ப்பு வரும் பொழுது அது நம்முடைய தொழுகையை எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. நாம் சலாம் கூறிவிட்டு தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயமே அது பேசினோம், இல்லைங்க 2 ரக்காத் நீங்க தொழுதீங்க அப்படியா என்று அந்த சந்தேகத்தை நாம் தீர்த்து கொண்டு நாம் இந்த பேச்சுகள் நம்முடைய தொழுகையை பாதிப்பு ஏற்படுத்தாது. நாம் எழுந்து நின்று நாம் என்ன செய்யலாம், விட்ட தொழுகையை நாம விட்ட ரக்காத்தை தொழுது கொண்டு சலாம் கூறி பிறகு சஜ்தத்து சஹு செய்து அதற்கு பிறகு நாம் சலாமை கூற வேண்டும். இது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. அப்போ நாம் நேற்று பார்த்தோம், பொதுவாக இந்த சஜ்தத்து சஹு எப்பொழுது செய்யப்படும்? ஒன்று, ஏதாவது குறை ஏற்பட்டால் தொழுகையில், அல்லது கூடுதலாக ஏதாவது செய்துவிட்டோம் என்றால், அல்லது சந்தேகம் வந்துவிட்டால். ஆக இந்த மூன்று விஷயங்கள். நேற்று நாம குறை ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். இன்று நாம் அதிகப்படுத்தி விட்டோம் என்றால் என்ன பார்த்தோம். ஆக குறைவு ஏற்பட்டு விட்டால் நாம் சலாம் தொழுகைக்குள்ளே நாம சஜ்தத்து சஹு சலாமுக்கு முன்னால் செய்வோம். தொழுகையில் அதிகமாகிவிட்டதென்றால் நாம் சஜ்தத்து சஹு சலாமுக்கு பிறகு நாம் செய்வோம் என்ற இந்த நமக்கு இந்த ஹதீஸில் நமக்கு தெரிய வருகின்றது. இன்னும் பல இந்த ஹதீஸை கொண்டு உலமாக்கல் சுப்ஹானல்லாஹ் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட பலன்களை தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆக இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சொல்லக்கூடிய முறை இங்கு நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. நம்முடைய இமாம் அவர்கள் மறந்து விட்டார்கள் என்றால் அவர்களை நாம சண்டை போட்டுக்கொண்டு அவருக்கு விவாதத்தில் நாம ஈடுபடுத்த கூடாது. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் எப்படி சஹாபாக்கள் கூறினார்களோ அதன் போல நாம மரியாதையுடன் கண்ணியத்துடன் நாம் கேட்க வேண்டும். மறந்து விட்டீர்களா என்று நாம கேட்க வேண்டும். நாம வலியுறுத்தி நீங்க மறந்து விட்டீங்க, நீங்க இது செஞ்சிட்டு விட்டீங்க என்று நாம கடுமையாக இமாம்களுக்கு நாம செய்யக்கூடாது. அதே போல வீட்டில் நாம எங்கு இருந்தாலும் ஒரு தவறு பார்க்கும் பொழுது நல்ல முறையில் நாம் எடுத்து உரைத்தோம் என்றால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மற்ற முன்னால் இருக்கக்கூடியவருக்கு வரும். இல்லை என்றால் நாம் கடுமையாக மேற்கொண்டோம் என்றால் அது விளைவு ஒரு சிரமமான ஒரு நிலைமைதான் போய் செல்லும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன். அது இந்த ஹதீஸில், நீளமான இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு எப்படி ஒருவர் அதிகப்படுத்தி விட்டார் என்றால் எப்படி அவர் செய்ய வேண்டும், சஜ்தத்து சஹு எப்படி செய்ய வேண்டும் என்று இங்கு நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. சிலர் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், சஜ்தத்து சஹுல என்ன கூற வேண்டும், இந்த ரெண்டு சஜ்தா செய்கிறோமே பரிகாரமாக, இதற்கு என்ன கூற வேண்டும் என்று. அதற்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், என்ன துவாவை நாம எந்த தஸ்பீஹை சஜ்தாவில், பொதுவான சஜ்தாவில் நாம் செய்வோமோ அதே தான் இங்கும் நாம் செய்வோம், தனியாக எந்த ஒரு துவாவும் கிடையாது. ஆனால் சில பாமர மக்கள், ஷேக் உசைமீன் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், சில பாமர மக்கள் என்ன கூறுகின்றார்கள், சுப்ஹானல்லதி லா யன்சா, சுப்ஹானல்லதி லா யன்சா, சுப்ஹானல்லதி லா யன்சா, பரிசுத்தமானவன் அவனே யாருக்கு மறதி என்பது கிடையாதோ, பரிசுத்தமானவன் அவனே யாருக்கு மறதி என்பது கிடையாதோ என்ற இந்த தஸ்பீ செய்ய வேண்டும் என்று பொதுவான பாமர மக்கள் கூறுகின்றார்கள். இந்த தஸ்பீ என்பது இது எந்த ஒரு இது ஆதாரமற்றதாக இருக்கின்றது. ஆக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் என்ன கூறினார்கள், பொதுவான தஸ்பீ தான் சுப்ஹான என்ன நாம கூறுகின்றோமோ சுப்ஹான ரப்பியல் அலா என்று இதை நாம அங்கு நாம கூறுவோம். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயம் இரண்டாவது, அதிகப்படுத்தி விட்டோம் தொழுகையில், நாம் தொழுகையில் அதிகமாக ஒரு அமலை செய்து விட்டோம் என்றால் அந்த நேரத்தில் நாம சஜ்தத்து சஹு, அந்த பரிகாரமாக அந்த அதை சீர்படுத்துவதற்காக செய்யக்கூடிய அந்த சஜ்தா எப்பொழுது செய்ய வேண்டும்? சலாமுக்கு பிறகு, சலாம் கூறிவிட்டு பிறகு நாம சஜ்தத்து சஹு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாம் அதை சலாம் கூற வேண்டும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம ஹதீசுகளில் நாம் பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த அனைத்து ஹதீஸ்களும் பார்க்கும் பொழுது 359 ஹதீஸ் வரை, குறிப்பாக 353 ஹதீஸ் வரை இதை சொல்லப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லது அடுத்த அமர்வில் நாம சந்தேகம் ஏற்பட்டு விட்டதென்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற இன்ஷா அல்லாஹ் அமர்வை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய தொழுகையில் நாம் தவறுகளை செய்து விட்டோம் என்றால், குறைகளையோ அதிகப்படுத்தி விட்டோம் என்றால், கூடுதலாக ஏதாவது செய்து விட்டோம் என்றால் அதை எப்படி நாம் சீர்படுத்த வேண்டும் என்ற இந்த கல்வியை அறிந்து நம்முடைய தொழுகையை நாம் சீர்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக.
திரும்பவும் நினைவூட்டக்கூடிய விஷயம், இந்த நாட்கள் தில்லிஜாவுடைய 10 நாட்களுடைய நிலையில் இருக்கின்றோம் நாம. இதற்காக எவ்வளவு முடியுமோ நல்ல அமல்களில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை முடிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் மற்றும் அதிகமாக திக்ரை செய்யக்கூடியதும் அல்லாஹை புகழ்வதும் துதிப்பதும் தக்பீரை முழங்குவதும் வீட்டில் மற்றும் என்ன வீதியில் மற்றும் கடை வீதியில் செல்லும் பொழுது இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். அல்லாஹு தஆலா இந்த நாட்களில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் மிகவும் அல்லாஹு தஆலா விருப்பமான ஒரு அமலாக இருக்கும் அல்லாஹ்விடம். ஜிஹாதை விட மற்றும் புனித போரை மேற்கொள்வதை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது. அல்லாஹ் நமக்கு வாய்ப்பை கொடுக்கின்றான். வாய்ப்பை நாம் பெற்றுக்கொண்டு சரியான முறையில் அதை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இந்த தில்ஹிஜ்ஜாவுடைய இந்த மாதத்துடைய புனிதத்தை நாம் உணர்ந்து இதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. மற்றும் அல்லாஹு தஆலா அவனை வணங்குவதற்காகவும் அவனை துதிப்பதற்காகவும் நமக்கு உதவி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.